திராவிடன் ஸ்டாக் மற்றும் திமுகவினர் தமிழக அரசுக்கு இரண்டே இரண்டு வார்த்தையை சொன்னால் வந்து அவங்களுக்கு வந்து எப்பவுமே ஒரு அச்சம் இருந்து கொண்டே இருக்கிறது. அது என்ன அந்த ரெண்டு வார்த்தைனா, ரவி, அதாவது ஆளுநர் ரவி. அவர் சாதாரணமாக எந்த ஒரு நிகழ்ச்சியில் போய் கலந்து கொண்டு பேசினாலுமே இவங்களுக்கு ஒரு பயம், ஐயோ இன்னைக்கு ஆளுநர் போகிறாரு, என்ன பேச போகிறாரு அப்படின்றதுக்கு. இப்போ ஆளுநர் என்ன பண்ணுறாரு, மீனவர்களை சந்திக்கிறாரு. ராமநாதபுரத்தில் போய் மீனவர்களை சந்திக்கும் போது அவருடைய பிரச்சனை, மீனவர்களுடைய பிரச்சனைகள்லாம் பேசும்போது அங்கே ஒரு மனநலம் பாதித்தவர்களுக்கான ஒரு இல்லம் திறந்து வைக்கிறாரு. திறந்து வச்சு மீனவரோட பேசும்போது ரொம்ப ஒரு கடுமையாக ஒரு விஷயத்த சொல்றாரு. என்னென்னா, இந்த இலங்கைக்கும் இந்தியாவுக்கான இந்த மீனவர்கள் பிரச்சனைக்கு முக்கியமான காரணமே காங்கிரஸும் திமுக தான் அப்படின்ற ஒரு கருத்தை சொல்கிறாரு. அதை முடிச்சு கொண்டு ஆளுநர் சென்னைக்கு வரும்போது என்ன பண்ணுறாரு, மாணவர்களிடையே இந்த நாகரிகத்தை பற்றி பேசும்போது வந்து நம்ம சிந்து சமவெளி நாகரிகம்னு சொல்கிறோம், ஆனால் அப்படின்லாம் கிடையாது. அது சிந்து சரஸ்வதி நாகரிகம். நம்ம பழைய இதெல்லாம் ரிசர்ச் எல்லாம் நம்ம எடுத்து பண்ணுறோம்னா அப்படி தான் இருக்கிறது அப்படின்னு நிதர்சனமான உண்மையை ஆளுநர் சொல்லியிருக்காரு. இந்த ரெண்டு கருத்துக்குமே வந்து உடன்பிறப்புகள் மற்றும் திராவிடன் ஸ்டாக்குகள்லாம் கொஞ்சம் குதிச்சு பொங்கியிருக்காங்க. இந்த செய்தி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
நீங்க அழகா சொன்னீங்க, தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு மக்கள் முன்பாக அந்த கண்ணுக்கு முன்பாக ஒரு மாய திரை போட்டு வச்சிருக்காங்க. இத்தனை ஆண்டுகளாக திராவிட ஆட்சி நடந்தே அதுதான். அந்த மாயத்திரையின் வடிவாக தான் இந்த எல்லாத்தையும் பார்க்கறான். ஊடகத்தையோ செய்திகளையோ நடப்புகளையோ அந்த மாயத்திரை தான் இந்த திராவிடன், ஆரியன், திராவிடியன் ஸ்டாக், திராவிடன், இது இந்த மாயத்திரை, அதான் அந்த திரை. இப்போ உண்மையின் வெளிச்சத்தை கொண்டு அந்த மாயத்திரையை அகற்றி கொண்டிருக்கிறார் மேதகு ஆளுநர் அவர்கள். அது இவங்களுக்கு பயம். ஏன்னா இவங்களுடைய போலியான சித்தாந்தம், பொய்யான புரட்டு, அந்த புரட்டின் வைத்து இத்தனை வருஷம் ஆண்டு கொண்டிருக்கிறார்கள். அந்த சித்தாந்தம் வந்து அடி வாங்கும் போது உங்களுக்கு பயம் வருகிறது. அவர் சொன்ன ரெண்டு கருத்துமே நல்ல அருமையான கருத்து. ஒண்ணு என்னன்னா, பாஜக மட்டும்தான் மீனவ நண்பன். அதை அழகா சொல்லியிருக்கார். மீனவ நண்பன் எம்ஜிஆர் படம் நினைக்கிறேன் இல்லையா? உண்மையிலே மீனவ நண்பன் பாஜக தான், அழகா சொல்லியிருக்கார்.
படகோட்டி என்கின்ற சினிமாவில்
ஆமா, இப்ப இந்த பாஜக ஆட்சியில் தான் மீனவர்களுக்காக தனி அமைச்சகமே ஏற்பட்டது, சரிங்களா?
நிச்சயம் நிதர்சனமான உண்மைதான்.
அதே GPRS கருவிகள், பல பாதுகாப்பு அம்சங்கள் எல்லாம் பாஜக ஆட்சியில் நடந்தது. இதே இவங்க திமுக ஆட்சியிலோ அதே போல காங்கிரஸ் மத்தியில் இருந்த போதோ 300க்கும் மேற்பட்ட 300+ மீனவர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள் இல்லையா?
பழைகள்லாம் கீறி வீசி அந்த மாதிரி நிறைய அட்டூழியம் பண்ணியிருக்காங்க.
நிறைய வந்திருக்காங்க. ஆகவே இந்த உண்மையை மறைப்பதற்காக ஒரு நாடகம் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். இதே உண்மை தெரிஞ்சு போச்சே, அப்ப மீனவர்கள் எல்லாம் உண்மையை தெரிஞ்சா என்ன பண்றது? அந்த பயம். இதற்கு முன்பு காங்கிரஸ் ஆட்சியில இதே போல வழி தெரியாமல் மாட்டிக்கொண்ட மீனவர்கள் மீட்கப்பட்டதை பற்றி நீங்க ஏதாவது குறிப்பு சொல்ல முடியுமா? மாத கணக்கில், ஆண்டு கணக்கில் ஆயிருக்கும். ஆனால் பாஜக ஆட்சி வந்தவுடனே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்டாண்டர்ட் ஃபிஷர்மேன் இம்மிடியட்லி மீட்கப்பட்டார்கள். எத்தனை உதாரணம், பேப்பர்லேயே பல செய்திகள் வந்திருக்கிறது. அப்போ உண்மையான மீனவ நண்பன் வந்து பாஜக தான். அதே போல மீனவர்களை எதிரி திமுக. அவர் சொல்லியிருக்கார், கச்சத்தீவை பத்தி ஒரு உதாரணம் சொல்லியிருக்கார். அந்த உடன்படிக்கை மூலமா எவ்வளவு பெரிய பாதிப்பு வந்திருக்கிறது. அந்த உடன்பாடு போட்டப்ப கருணாநிதி தான் இருந்தார், மத்தியில வந்து காங்கிரஸ் ஆட்சியா இருந்தது. இது வரைக்கும் அங்க பதில் சொல்லி ஆகணும். இதே போல சேது சமுத்திர திட்டம் கொண்டு வந்தாங்க. அப்ப அந்த சேது சமுத்திர திட்டம் கொண்டு வரும்போது முழுக்க முழுக்க பவளப்பாறைகள் இருக்கும். அந்த பவளப்பாறைகளை உடைத்து தான் சேது சமுத்திர திட்டம் நிறைவேற்ற முடியும். அதற்கு ஆதரவு, அதுக்கு கையெழுத்து போட்டதே TR Balu தான் பண்ணார். ஆகவே மீனவர்களின் வாழ்வாதாரத்தை சிதைக்கக்கூடிய காரியத்தை செய்து திமுக காங்கிரஸ் மறக்கக்கூடாது. பல உதாரணம் சொல்லிக்கொண்டே போகலாம். மீனவ நண்பன் பாஜக, மீனவர்களுடைய எதிரி திமுக மற்றும் காங்கிரஸ். இது இவர் சொன்ன முதல் கருத்து. இரண்டாவது கருத்து என்ன சொல்லியிருக்காருன்னா, இன்றைக்கு நாம சொல்லக்கூடிய சிந்து சமவெளி நாகரிகம் என்பது சிந்து சரஸ்வதி நாகரிகம் என்று அழைக்கப்பட வேண்டும். அதான் இப்ப வரலாற்று ஆராய்ச்சியாளர்கள் சொல்லக்கூடிய முடிவு. என்ன சொல்றாங்கன்னா, சரஸ்வதி நதி என்ற ஒரு நதி இருந்தது. அந்த நதி இயேசு கிறிஸ்து பிறப்பதற்கு 2800 ஆண்டுகளுக்கு முன்பாக வறண்டு போய்விட்டது. இமாலயத்தில் ஏற்பட்ட ஒரு டெக்டானிக் மூவ்மெண்ட் என்று சொல்கிறார்கள். நில அடுக்குகள் மோதும் போது ஏற்பட்ட ஒரு இதனால அந்த நதியினுடைய பாதை முழுக்க வறண்டு அந்த நதியின் போக்கு வந்து இந்த மற்ற பகுதிக்கு போய் ஜீலம், ஜீனா, ராவி, பியாஸ், சட்லஜுக்கு திரும்பிவிட்டது. இன்றைக்கு அந்த நதியுடைய படுகை வந்து பூமியில அப்படியே இருக்கிறது. அதை நாசா செயற்கைக்கோள் கண்டுபிடித்து சொல்லியிருக்கிறது. பல உதாரணம் சொல்ல முடியும். இப்போ வந்து சிந்து சமவெளி நாகரிகம் என்று சொல்கிறார்கள். சிந்து நதிக்கு மேற்க வந்து இப்போ நதிக்கரை நாகரிகம் என்று சொல்லாருங்க இல்லையா? இப்போ ஒரு நதியில வந்து நாகரிகம்னு என்ன பண்ணுவோம், நதியில ரெண்டு பக்கமும் ஊர்கள் இருக்கும், அதானே சரியா? இப்ப சிந்து நதியுடைய மேற்கு பக்கத்துல நதிக்கரையை ஒட்டி ஒரு 50 ஊர் இருக்குன்னு வச்சுக்கலாமே. சிந்து நதியுடைய கிழக்கு பக்கத்துல, இந்த இந்தியா நோக்கிய பக்கத்துல ஒரு 150-200 கிலோமீட்டர் தள்ளி ஒரு 400க்கு மேற்பட்ட இதே போல சிவிலைசேஷன் ஸ்பாட் இருக்கு. அப்ப எப்படி இருக்க முடியும்? அப்ப நதிக்கரை நாகரிகமா வேற ஏதாவது ஒண்ணா? அது எப்படி சிந்து சமவெளி நாகரிகமாக முடியும்? இதெல்லாம் கேள்வி வந்தது. அப்ப சேட்டலைட் பிக்சர் வச்சு பார்க்கும்போது அதெல்லாமே சரஸ்வதி நதிக்கரையில் அமைந்த குடியிருப்புகள், நாகரிகங்கள். இது சயின்டிபிக்கலி ப்ரோவன் ஃபேக்ட். ரிக்வேதத்தில் வருகிற சரஸ்வதி பத்தி நதிதமே 50 இடங்கள்ல குறிப்பு வருகிறது சரஸ்வதி பத்தி. கங்கையை பத்தி 2-3 இடம் தான் வந்துடுது. அப்ப அந்த அளவுக்கு வளமையான நதியா இருந்திருக்கிறது. குமார சம்பவத்துல காளிதாஸ் சொல்லியிருக்கிறார். பல உதாரணங்கள் இருக்கிறது. மகாபாரதத்தில் வருகிறது. ஆகவே இது வந்து சரஸ்வதி நதி கலாச்சாரம் என்று சொல்லும்போது என்ன ஆகின்றது சொன்னால், இவங்களுடைய ஆரிய திராவிட இன்வேஷன் முழுக்க வந்து தியரி அடிபட்டு போகிறது. இந்த நாட்டினுடைய கலாச்சாரம் என்பது இந்த நாட்டுக்கு சொந்தமானது, யாரும் வெளியிலிருந்து வரல.
இங்கிருந்தா வெளியில போய் சொல்லி கொடுத்துருக்காங்களே ஒழிய யாரும் அங்க இப்ப என்ன தமிழுக்கு அப்புறம் வந்து இப்ப என்ன பண்றாங்க, தமிழே வந்து திராவிடத்துக்கு முன்னால வந்து வேற ஏதோ ஒரு ஸ்கைத்திய மொழி, அதுல இருந்தா தமிழ் வந்தது, அடுத்து உருட்டு. அது எப்படி ஸ்கைத்திய மொழிக்கு தமிழுக்கு என்ன சம்மந்தம் எனக்கு தெரியல. இப்ப இந்த வெளிநாட்டு மூலமா தான் நம்ம நாடு உருவாகி என்று சொல்லக்கூடிய புரட்டுக்கு உழை வைக்கக்கூடிய சித்தாந்தம் சரஸ்வதி ஆராய்ச்சி. இந்த சரஸ்வதி நதி ஆராய்ச்சி பற்றி கிட்டத்தட்ட 50,000 பக்கத்துக்கு வால்யூம், ஏகப்பட்ட ரிசர்ச் பண்ணியிருக்கார். கல்யாண் ராமன் ஒருத்தர் சைதாப்பேட்டில் இருக்காரு. அவர் பெரிய பேங்க்ல வந்து ஆல் ஒரு இன்டர்நேஷ்னல் லெவலில் பேங்க்ல பொறுப்பில் இருந்தார். ரிசைன் பண்ணிட்டு முழுக்க முழுக்க கிட்டத்தட்ட 20 ஆண்டுகள், 15 ஆண்டுகள், 20 ஆண்டுகள் இதுக்காகவே தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து மேசிவ் ஒர்க் பண்ணியிருக்கார். எல்லாம் ஃபேக்ட். ஆகவே உண்மையான வரலாற்று ஆதாரத்தை வெளிக்கொணரும் போது இப்பதான் தெரியும் இந்த நாட்டு மக்களுக்கு நாம் யார் என்கின்ற விழிப்புணர்வு ஏற்படும். அப்படிப்பட்ட ஒரு பெரிய வேலையை வந்து நம்முடைய மேதகு ஆளுநர் செய்திருக்கிறார். அவருக்கு வந்தனங்கள், வணக்கங்கள், பாராட்டுதல்கள்.